சிரச சக்தி நிவாரண யாத்திரையோடு இணைந்திருக்கக்கூடிய நேயர்களுக்கு இன்னும் இங்கே ஏராளமானவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்னும் தேவை ஆஹ், நீர் மற்றும் அவர்களுக்கு இன்னும் ஆஹ், சோயா, அதே போல பருப்பு, ஆடைகள், குறிப்பாக குழந்தைகளுக்கான ஆடைகள், அதே போல அவர்களுக்கு தேவையான இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றன. ஆஹ், அவர்களுடைய சுகாதார ஆஹ், ரீதியான ஆடைகள், ஆஹ், பெண்களுக்கு விசேடமாக அவர்களுக்கு அது தேவை. அதே போல அத்தியாவசிய உலர் உணவுப் பொருட்களினுடைய தட்டுப்பாடுகள் என்பதனை விட தண்ணீர், அதே போல அவர்களுக்கு டின் மீன், சோயா போன்ற விடயங்கள் தான் அதிகளவு அவர்களுக்கு தேவை. இப்போது கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏராளமானவர்கள் இங்கே ஆஹ், அவர்களுடைய வேலை பளுக்களுக்கு மத்தியில் இங்கே வந்து பணிகளை செய்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய அதிகாரிகள் மற்றும் ஆஹ், இலங்கை ராணுவத்தினர், பொதுமக்கள் என பலரும் இதில் இணைந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக கம்மத் அணியினரும் இதற்கு மகத்தான மக்கள் சக்தி அணியினரும் மகத்தான ஆதரவை இரவு பகல் பாராது நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய சகோதர சகோதரிகள் செய்து கொண்டிருப்பதையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அத்தியாவசிய தேவையாக இன்னும் இருப்பது அங்கே காட்டப்பட்டிருப்பதை போல அரிசி, பருப்பு, சோயா, தவர்காரம், பற்பசை, தூரிகை, சீனி போன்ற அத்தியாவசிய பரு- பொருட்கள் இன்னும் தேவை. எனவே உடனடியாக உங்களால் முடிந்த அளவு அவற்றை கொடுப்பதற்கு இந்த இடத்திலே பிரேப்ரூக் பிளேஸில் இருக்கிறது. அதே போல ரத்மலான ஸ்டைன் ஸ்டுடியோஸில் இருக்கிறது. இன்னும் பல மத்திய நிலையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவற்றில் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ඔව්, සිරස ශක්ති සහන යාත්‍රාවට අපි දැන් භාණ්ඩ ගොඩක් එකතු කරලා ගම්මාන රැසකට අපි බෙදලා තියෙනවා. නමුත් තවත් අපිට ඉල්ලීම් එනවා ඇතැම් ප්‍රදේශවලට ජනතාවට ළඟා විය යුතු අපහසු තැන් වලට අපි ගිහිල්ලා four by four vehicle වගේ පාවිච්චි කරලා අපි ගිහින් දෙන්න කටයුතු කරලා තියෙනවා. අද උදේත් අපි වලපනේ ප්‍රදේශයට කණ්ඩායමක් ගියා. ඒ වගේම කෑගල්ල, බුලත්කොහුපිටිය වැනි ප්‍රදේශවලටත් ගිහිල්ලා තියෙනවා. අපිට දැන් භාණ්ඩ ගොඩක් ජනතාව ගෙනල්ලා දෙනවා. නමුත් භාණ්ඩවල කිහිපයක අඩුපාඩුවක් තියෙනවා. අපිට සීනි විශේෂයෙන්ම, ඒ වගේම හාල්, පරිප්පු, නූඩල්, සෝයා මීට් වැනි දේවල් අපි අනිවාර්යයෙන්ම පැක් එකකට අඩංගු කරලා තමයි යවන්නේ ජනතාවට අවශ්‍ය නිසා. ඒ නිසා අපිට ඔබට හැකියාව තියෙනවා නම් අපිට ගෙනල්ලා දෙන්න මේ සීනි, හාල්, පරිප්පු, සෝයා මීට්, ඒ වගේම නූඩල්ස් වැනි ද්‍රව්‍ය අපිට පුළුවන් ඔබ වෙනුවෙන් ඒක නිවැරදිව ගෙනහිල්ලා ජනතාව අතට පත් කරන්න.
We made these packs based on a requirement of the Air Force to be able to
தரைப்பகுதியால் அண்மித்து செல்ல முடியாத இடங்களுக்கு வான்மார்க்கமாக கொண்டு செல்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு புதிய முறையை இப்போது நாங்கள் அறிமுகம் செய்திருக்கிறோம். வானத்திலிருந்து விமானப்படை விமானங்கள் மூலம் கீழே வீசப்படுகின்ற போது நிவாரணப் பொருட்கள் எவ்வித பாதிப்புகளும் ஏற்பட்டு சிதைந்து விடாமல் தடுப்பதற்காக பபிள் பேக் முறைமையை பயன்படுத்தி இதன் மூலமாக பொருட்கள் பொதி செய்யப்படுகிறது.
Drop them from the
இதனை நாங்கள் பரீட்சார்த்தமாக கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தினுடைய தலைமை கார்யாலயத்தின் ஏழு அடி உயரத்திலிருந்து, அதனையும் விட உயரத்திலிருந்து நாங்கள் அதனை இட்டு பார்த்தோம்.
we developed very
அதன் பிறகு பல கட்ட பரீட்சார்த்தங்களின் பிறகு இப்போது அதனை எங்களால் முழுமையாக இப்போது அதனை பூர்த்தி செய்ய முடிந்திருக்கிறது.
three so that
அதன் அடிப்படையில் பல தட்டு அடுக்குகளை கொண்ட ஒரு பாதுகாப்பு பொதி முறைமையாக இதனை இப்போது நாங்கள் இம்முறை நிவாரண யாத்திரையில் பயன்படுத்துகிறோம்.
environmental reasons, and two, they survive the drop and all the material inside survives as well. Um, so far, we've dropped a hundred and twenty of these, and it's been an extremely successful operation, we've heard. So we've been asked to make more packages, and so we're doing, we're doing our best to meet that requirement. Um, and hopefully we get it done, uh, today so that they can be dropped either later today or tomorrow.
சிரச சக்தி நிவாரண யாத்திரை பதினோராவது நாளையும் தாண்டி மக்களின் அமோக ஆதரவுடன் உள்நாட்டு வெளிநாட்டு அனைவருடைய பங்கு பெற்றுதலுடனும் குறிப்பாக இலங்கை இராணுவம், தன்னார்வ உதவியாளர்கள், வர்த்தகர்கள், ஏழை மக்கள், சாதாரண மக்கள், ரசிகர்கள், சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொடர்பாளர்கள், இவர்கள் அனைவரையும் பயன்படுத்தி கிட்டத்தட்ட நூறு முதல் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கனரக வாகனங்களோடு அல்லது லொரிகளோடு, வேன்களோடு, மேலும் பல வாகனங்கள் மூலமாக மக்கள் ஆதரவோடு கிட்டத்தட்ட பதினெட்டு மாவட்டங்களை ஊடறுத்து இப்போது சக்தி சிரச நிவாரண யாத்திரை முன்னே சென்று கொண்டிருக்கிறது. இதில் இன்னும் தட்டுப்பாடுகளாக நிலவக்கூடிய அத்தியாவசிய பொருட்களை குறிப்பிட்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் அவற்றை தேயிலை தூள்கள், அதே போல பொதியிடப்பட்ட உலருணவுப் பொருட்கள், அவற்றை நீங்கள் இங்கே கொண்டு வந்து சேர்க்கின்ற போது இவர்கள் இங்கே முறையாக பொதியிடுவார்கள். இரவு பகல் என்ற வேறுபாடு என்று இருபத்தி நான்கு மணித்தியாலமும் நியூஸ் ஃபர்ஸ்ட் தலைமை காரியாலயம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. குழும பணிப்பாளர் திரு ஷவான் டேனியல் உள்ளிட்ட நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய சிரச சக்தி, டிவி ஒன் மற்றும் எங்களுடைய டிஜிட்டல் பிரிவு அத்தனை ஊழியர்களும், கம்மத் என்று சொல்லக்கூடிய மக்கள் சக்தியினுடைய எங்களுடைய அத்தனை சகோதர சகோதரிகளும், அதே போல எம்ஐஎம் உள்ளிட்ட பல நிறுவனங்களினுடைய மற்றும் கேபிட்டல் மகாராஜா வலையமைப்பின் கீழ் குழுமத்தின் கீழ் வருகின்ற எங்களினுடைய அத்தனை நிறுவனங்களினுடைய ஊழியர்களும் இதில் இப்போது பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நியூஸ் ஃபர்ஸ்டின் சிற்றூழியர்கள் முதல் காவலர்கள் வரை அத்தனை பேரும் இதிலே தங்களை பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக எங்களுடைய பிராந்திய செய்தியாளர்களும் அதிலே பங்கு பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மழை வெள்ளம் இப்போது வடிந்து சென்று விட்டாலும் மலையேறி சென்று கூட இரவு பகல் பாராத எங்களுடைய பணியை தொடர்வதற்கு அத்தனை பேரும் நலன் விரும்பிகளாக இணைந்து கொண்டிருக்கக்கூடியது இந்த பயணத்தினுடைய சிறந்த வெற்றியாக கருதுகிறோம். அதே தருணத்திலே இனம், மதம், மொழி என்ற எந்த வேறுபாடுகளும் இன்றி அனைவருமே மனிதர்கள் என்ற ஒரே கோட்பாட்டின் கீழ் இந்த திட்டத்தினை முன்கொண்டு செல்வதற்கு இது போன்ற திட்டங்களை அறிமுகப்படுத்திய நியூஸ் ஃபர்ஸ்டுக்கும் இம்முறை ஏற்கனவே செய்த விடயங்களை விட பன்மடங்கு ஆதரவை மக்கள் இம்முறையும் வழங்கி இருக்கிறார்கள் என்பதனை அங்கே செல்கின்ற போது உங்களாலும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்கள் எந்த ஒரு இடத்திலும் உங்களுடைய சிறு உதவியையும் கொடுப்பதற்கு தவறாதீர்கள். பாரிய உதவிகள் தான் தேவை என்று இல்லை, உங்களால் முடிந்த உதவியை தாராளமாக கொடுங்கள். அது ஒருவருடைய வாழ்க்கையை சிறப்புறச் செய்யும்.
Rise up Sri Lanka, නැගිටිමු ශ්‍රී ලංකා, අපි නැගිටිමු ශ්‍රී ලංකා.
ගම්මැද්ද.